இலங்கை நிலப்பரப்பை கடந்து காவிரி படுகையை நோக்கி ditwah புயல் நகர்வதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து விரிவான விளக்கங்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் பத்மபிரியா. பத்மபிரியா, இனி உங்களிடம்.
வணக்கம் பிரகாஷ், நேயர்களுக்கு வணக்கம். தற்போது ditwah புயலானது சென்னையில் இருந்து 380 கிலோமீட்டர் தொலைவிலையும் புதுச்சேரியில் இருந்து 280 கிலோமீட்டர் தொலைவிலையும் மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்துல இது நகர்ந்து கொண்டு வந்திருக்கிறது. தற்பொழுதைய இந்த வரைகலையில பார்க்கும்பொழுது ditwah புயலானது இலங்கையின் வடக்கு திசையிலிருந்து சற்று அதனுடைய கண் பகுதியானது கடலுக்குள் வந்துவிட்டது. அதாவது கடலுக்குள் வரும்பொழுது புயலானது வலுப்பெறக்கூடும். கடந்த 40 மணி நேரமாக ditwah புயலானது இலங்கையில் மழையை கொடுத்து கொண்டிருந்தது. அது தற்பொழுது கடலுக்குள் வந்துவிட்டது. இப்போ அதற்கான ரெஸ்ட் டைம் என்று சொல்லலாம். தற்பொழுது வேதாரண்யம் ஒட்டி அதனுடைய மையப்பகுதியானது நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பட்சத்துல இன்றைக்கு ஹாட்ஸ்பாட் என்று எந்த பகுதி பார்த்தால் காவிரி படுகை மாவட்டங்கள். ஏனென்றால் மேற்கத்திய காற்றானது தற்பொழுது புயலுக்கு ஊடுருவ தொடங்கி இருக்கிறது. மேற்கத்திய வறண்ட காற்றானது புயலின் மத்திய பகுதியில் ஊடுருவ தொடங்கியதுனால அதனுடைய வடக்கு திசையில புதிய மழை மேகங்களை ditwah புயலானது உருவாக்க தொடங்கும். அப்படி புதிய மழை மேகங்களை உருவாக்கும் பொழுது இன்றைக்கு காவிரி படுகை மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. ஏனென்றால் இந்த வரைகலை படத்துல வந்து பார்க்கும் பொழுது மழை மேகங்கள் அனைத்துமே காவிரி படுகை மாவட்டங்கள் மேல வந்து அதிகமாக விழ தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக மழை மேகங்களானது சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், வேதாரண்யம் பகுதியில் அதிக கனமழையை கொடுக்கக்கூடிய அளவுலையும், குறிப்பாக புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், சிவகங்கை வரைக்குமே இதனுடைய தாக்கம் இருக்கு. இந்த ditwah புயலானது காவிரி படுகை மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் மட்டுமல்லாம தென் மாவட்டங்களையும் மிதமான மழை, சற்றே கனமழை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அது வேதாரண்யத்திற்கு அருகில், கடற்கரைக்கு அருகில் வந்ததால. இப்போ அடுத்து வந்து சென்னைக்கு மழை பொழிவு எப்படி இருக்க போகிறது? ஏனென்றால் இன்று காலையிலிருந்து சென்னையில மிதமான மழை வந்து பொழிந்து கொண்டிருந்தது. ஆனால் சென்னை மக்கள் குடைகளை தயாராக வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் சென்னையில வந்து பார்க்கும்பொழுது மழை மேகங்கள் தீவிரமடைய தொடங்கி இருக்கிறது. ditwah புயல் வந்து இலங்கையில அதிக கனமழை கொடுத்ததுனால அதனுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் சற்று வலுவிழந்து விட்டது. ஆனால் அதனுடைய வடக்கு திசையில இருக்கக்கூடிய வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில இருக்கக்கூடிய மழை மேகங்கள் தீவிரமாகத்தான் இருக்கிறது. அந்த மழை மேகங்கள் அவுட்டர் பேண்ட்ஸ் என்று சொல்வார்கள். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கடலூர், புதுச்சேரி வாயிலாக அது சென்னைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறது. சென்னை மட்டுமல்லாமல் KTCC zone என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு பகுதிகளில். அப்படி எந்த பகுதிகளில் இன்றைக்கு மழை பொழிவானது இருக்கும் என்று பார்த்தால் காஞ்சிபுரம், திருவள்ளூர், போன்ற விழுப்புரம் போன்ற பகுதிகளிலும் இன்று மழை பொழிவானது தீவிரமடையும். குறிப்பாக சென்னையிலையும் மழை இன்று மாலைக்கு மேல தீவிரமடையும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுல பார்த்தோம்னாலே மழை மேகங்கள் திருவள்ளூர் வரைக்குமே அது நீண்டு இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், திருச்சி போன்ற பகுதிகளிலையும் மழை மேகங்கள் ஊடுருவ தொடங்கி இருக்கிறது. அடுத்து இதனுடைய நகர்வு எப்படி இருக்கும்? இது புயலாகவே கரையை கடக்குமா, இல்லை இது வலுவிழந்து கரையை கடக்குமா, எந்த பகுதியில் தான் இது கரையை கடக்க போகிறது என்று ஒரு குழப்பமான சூழல் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். முதல்ல டித்வா புயலானது இலங்கையை விட்டு சற்று அகன்று வந்துவிட்டது. இது இன்று வெஸ்டர்லி ட்ரஃப் என்று சொல்வார்கள், மேற்கத்திய காற்று இடையூறு. மேற்கத்திய திசையில இருக்கக்கூடிய காற்றானது டித்வா புயலை தற்பொழுது ஈர்க்க தொடங்கி இருக்கிறது. அதே போல்வர்ட்ஸ் வடக்கு திசையில் ஈர்க்க தொடங்கி இருக்கிறதுனால அடுத்த 12 மணி நேரத்துக்கு டித்வா புயலானது நாகப்பட்டினத்திற்கு அருகில், குறிப்பாக டெல்டா மாவட்டத்திற்கு அருகில அது கடலுக்குள்ளேயே 12 மணி நேரம் நிலை கொள்ள போகிறது. மிகவும் மெதுவாக நகரும், ரொம்ப 8 மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்துல நகராம ரொம்பவே பொறுமையா நகரப்போகிறது. அப்படி நகரும் பட்சத்துல மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று புதிய மழை மேகங்களை உருவாக்கி காவிரி படுகை மாவட்டங்கள்ல மழையின் தீவிரத்தை இன்று அதிகரிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய மக்கள் சற்று பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது நல்லது. ஏனென்றால் இன்று முழுவதுமே இது இந்த இடத்துல நிலை கொள்வதனால காவிரி படுகை மாவட்ட மக்கள் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. இன்று மாலை அல்லது இன்று நள்ளிரவு முதல் அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர தொடங்கும். எப்படி என்றால் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில சென்னையை நோக்கி நகரப் போகிறது. குறிப்பாக இது புயலாக கரையை கடக்குமா இல்லை வலுவிழந்து கரையை கடக்குமா என்ற கேள்வி எழும். இன்று இது இந்த பகுதிக்கு தீவிரமடைய போகிறது. இன்று நள்ளிரவு முதல் இது கடலை ஒட்டி கொஞ்சம் கொஞ்சமாக புதுச்சேரி, சென்னையை நோக்கி நகரப்போகிறது. இது ஒருவேளை புயலாகவே வலுப்பெற்றால் இது சென்னையில் கரையை கடக்க வாய்ப்பு இருக்குது. சென்னை முதல் புதுச்சேரி இடையில இது கரையை கடக்கலாம் அல்லது சென்னையில் இது கரையை கடக்கலாம். ஒருவேளை இது வலுவிழக்கும் பட்சத்துல புதுச்சேரி அருகில் ஏற்கனவே வின்ஷியர் என்று சொல்வார்கள், காற்று முறிவு காரணமாக புதுச்சேரி அருகில் இது வலுவிழக்க கூடும் என்று தெரிவிக்கிறார்கள். அப்படி வலுவிழக்கும் பட்சத்துல இது கரையை கடக்கலாம். இல்ல அதிகமாக வலுப்பெறும் பட்சத்துல இது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து இது நெல்லூருக்கு செல்லலாம் என்றுதான் வானிலை ஆய்வாளர்கள் தற்போது தெரிவிக்கின்றனர். ஆக மொத்தம் டித்வா புயலானது இன்று டெல்டா மாவட்டத்துக்கு அருகில் நிலை கொள்ளப் போகிறது. மிகவும் மெதுவாக நகரப்போகிறது. இன்று நள்ளிரவு அது கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நிலத்தை உரசியவாறே நகரப்போகிறது. அது சற்று வலுப்பெற்றால் அது சென்னையை கடந்து நெல்லூருக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது வலுவிழக்கும் பட்சத்துல சென்னை மற்றும் புதுச்சேரி இடையில அது கரையை கடக்க வாய்ப்பு இருக்கிறது.
அந்த கரையை கடக்கும் சூழலானது அடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள்ல நமக்கு தெளிவாக தெரியும். தற்பொழுதைய சூழல்ல இன்றைக்கு ஹாட்ஸ்பாட் காவிரி படுகை மாவட்டங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. இன்று மாலைக்கு மேல KTCC zone மற்றும் கடலோர மாவட்டங்களில் மழை தீவிரமடையும். குறிப்பாக இது ஒரே இடத்துல நிலை கொள்வதனால அது வடக்கு திசையில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் தீவிரமாக மழை மேகங்களை உற்பத்தி செய்தால் சென்னை மக்கள் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. ஏனால் மழையும் சென்னையில் தீவிரமடையும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுதான் ditwah புயல் குறித்து நமக்கு தற்போது கிடைத்திருக்கக்கூடிய வானிலை நிலவரம். பிரகாஷினி, நீங்கள் தொடரலாம்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மபிரியா.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet. அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.